வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, உன் வாழ்வில் நீ நினைப்பது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக இருக்கிறதே என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இதோ உன் புலம்பல்களுக்கு பதில் சொல்லவே இன்று நான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ நினைத்தபடியே மாற்றிக்கொள்ளலாம். எப்பொழுது தெரியுமா? உன் மனதில் மண்டி கிடக்கும் எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நேர்மறை எண்ணங்களால் அதை நிரப்பும் பொழுது நல்லது நடக்கும் என்று நேர்மறை சிந்தனைகளை நீ வளர்த்து கொள்ளும் பொழுது, மாயை நிறைந்த இந்த உலகில் நேர்மறையாய் வாழ்வதென்பது சவாலான செயல்தான். நேர்மறையில் வாழும்போது எதிர்மறையின் தொந்தரவும் மாயை விதி என்ற ரூபத்தில் இருக்கதான் செய்யும். முன்னே உன் கால் சென்றால் நிழல்களாய் எதிர்மறை உன்னை பின் தொடரதான் செய்யும். ஆனால் அவற்றையெல்லாம் எதிர்த்து நின்று போராடி வென்று வர வேண்டும். ஏனென்றால் உனக்காய் உன் பாதுகாவலனாய் உன் பின்னால் நிற்பது இந்த முருகன் என்பதை மறவாதே. நீ என்றும் தனியாக இல்லை, தனியாக போராடவும் இல்லை. இந்த தகப்பன் என்றும் உன்னோடே இருக்கிறேன். இதை நீ உணரும் போது இந்த சவால்கள் எல்லாம் உனக்கு தூசாய் மாறும். உன் மனதை காயப்படுத்தும், உன் மனதை கலங்கடிக்க செய்யும் எந்த ஒரு நிகழ்வையும் சிந்தனைகளையும் சூழ்நிலையையும் தூக்கி எறிந்துவிட்டு செல். உன் மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். நீ தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படும் போது மட்டுமே என் பிள்ளையாக நீ ஜொலிக்க முடியும். இதுவரை நீ செய்த அத்தனை பிரார்த்தனைகளையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். அனைத்திற்கும் பதில்களையும் அனைத்திற்கும் பலன்களையும் உனக்கான நிகழ்வுகளையும் நிகழ்த்தி கொண்டுதான் இருக்கிறேன். உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் முழுமையாக நிறைவேறும் நாளும் வெகு தொலைவில் இல்லை. நன்றி முருகா என்று ஆனந்த கண்ணீரோடு நீ என்னை நாடி வரும் நாளும் வெகு தொலைவில் இல்லை. என் பிள்ளையின் ஆனந்த முகத்தை காணும் அந்த நாளுக்காக தான் நானும் காத்து கொண்டிருக்கிறேன். இனி நீ என்னிடம் ஒப்படைத்த உன் பிரார்த்தனைகளை நான் பார்த்து கொள்கிறேன். நீ எனக்களித்த வாக்கின்படி மகிழ்ச்சியோடு மட்டும் இரு. மற்ற எல்லாமும் உனக்கு தானாகவே நடக்கும்.
முழு நம்பிக்கையோடு நல்லதை நினைத்து நல்லதை செய். உனக்கும் நிச்சயம் நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.